ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வா, என் பக்கத்தில் வந்து அமர்ந்து நான் என்ன விஷயத்தை சொல்கிறேனோ அதை கொஞ்சமாவது காது கொடுத்து கேள். எதற்கெடுத்தாலும் பயத்தோடு இருந்து நீ என்ன செய்ய போகிறாய்? எந்த விதத்திலேயும் கவலைகளோடு இருக்கக்கூடாது. எல்லா விதத்திலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதியோடு இருக்க வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை மட்டும் ஒரு நாளும் உடைத்து விடாதீர்கள் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் உடைத்து விட்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால்தான் நான் உங்களுக்கு அடிக்கடி கூறுவேன், உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை நான் கொடுக்கிறேன். உங்களுக்கு நான் என்னென்ன விஷயத்தை செய்து கொடுக்க முடியுமோ என் கையால் நான் அதை தாராளமாக செய்து கொடுக்கிறேன் என்பதை அடிக்கடி கூறுகிறேன். ஏனென்றால் எனக்கு உங்களுடைய மீது அதிக நம்பிக்கை உள்ளது, அதிக பாசங்கள் உள்ளது. நீங்கள் சில நேரத்தில் என்னை வெறுப்பாக பார்ப்பீர்கள். காரணம், உங்களுக்கு நான் எதுவுமே செய்யவில்லை என்று. ஆனால் உண்மையில் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் அனைத்தையும் செய்வதற்கு காத்திருக்கிறேன். நேரமும் காலமும் மட்டும்தான் பொறுப்பு. நேரமும் காலமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் உங்களை கஷ்டப்படுத்துகிறது என்று நம்பாமல் ஏதோ ஒரு நல்ல வழியை நமக்காக காட்டுகிறது என்பதை மட்டுமே நினைத்துக் கொள்ளுங்கள். அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து வாழ்க்கையில் சிறப்பான ஒரு நாள் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் அழுவது, புலம்புவது, நாளுக்கு நாள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே குறை கூறிக் கொள்வது எல்லாம் தேவை அல்ல. அமைதியோடு இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் நம்பிக்கையோடு பொறுமையோடு, எனக்கு நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாராகி அம்மா எனக்கு நல்லது செய்வாள் என்று நம்பினாலே போதும். நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லாம் நல்லதே நடக்கும். தங்க பிள்ளைக்கு யோகங்கள் உண்டாகட்டும். தங்க பிள்ளைக்கு ஆயுள் முழுவதற்கும் ஒரு சுபத்துவம் என்ற ஒன்று கிடைக்கட்டும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் என் பிள்ளைக்கு அமையட்டும். இன்றைய நாள் மோசமாக இருந்தாலும் வரப்போகும் நாள் என் பிள்ளைக்கு மிகப்பெரிய இன்பத்தை கொடுக்கட்டும் என்றே நான் ஆசீர்வாதம் செய்கிறேன்.
உன் பாரங்கள் எவ்வளவு வலிகளை கொடுக்கும் என்பது தெரியும். கூடிய விரைவாக பாரங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பாரங்கள் அனைத்தும் குறையும். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான சந்தோஷங்களும் இனி வரப்போகும் நாட்கள் பிரம்மாண்டத்தை பார்க்கும். நான் இந்த வாக்கினை கொடுக்க ஆரம்பித்ததிலிருந்து அடுத்தவர்களை பற்றிய ஒரு வார்த்தை கூட நான் சொல்லவில்லை. அவன் இப்படி செய்து விட்டான், இவன் இப்படி செய்கிறான், உன் வாழ்க்கையில் எதிராக இப்படி நடக்கிறது என்றெல்லாம் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி நடக்கப் போகும் விஷயத்தை மட்டுமே தான் உனக்கு நான் கூறுகிறேன். அப்படியென்றால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதே அர்த்தமாகும். கவலைகள் முடிந்து வாழ்வில் பிரகாசங்கள் உதிக்கும் நாள் வந்துவிட்டது. இதற்கு பிறகு அழுவதோ இல்லை வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொல்வதோ வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் மனதில் அமைதிகள் இருக்கட்டும். யார் என்னிடம் என்ன சொன்னாலும் உனக்கு செய்ய வேண்டியதை நான் நிச்சயமாக செய்வேன். என்னுடைய பிள்ளைக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்தேன் என்று நினைக்கிறாய். ஆனால் யார் யார் எப்படி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தான் கொடுத்தேன். கஷ்டம் வந்தது, ஆனால் அந்த கஷ்டம் போகும். நிச்சயமாக ஒரு நல்லதொரு மாற்றங்கள் அமையும். ஆயுள் முழுவதற்கும் இந்த வாராகி உன்னோடு இருந்து நல்வழி மட்டுமே காமிப்பேன். அழுதது போதும் தானே? சிரிக்கலாம் அல்லவா? சிரிப்பதற்கு தயாராகு. சிரித்தால்தான் உன் வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி. ஜெய் வாராகி.